உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம் அப்படின்னா, அனைத்து தரப்பு மக்களுமே விவாதிக்க மறுத்த ஒரு செய்தியை தான் நாம விவாதத்திற்கு உட்படுத்த போறோம். அதாவது நேற்றைய தினத்தை ஒரு பத்திரிகை செய்தி, அந்த பத்திரிகை செய்தியில ஆதி திராவிடர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஒரு நான்கு வருடமாக துரோகங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கொட்ட எழுத்துல எழுதி போடுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி என்று சொல்லிக் கொள்கின்ற இயக்கங்களும் சரி, சமூக நீதி கட்சிகளும் சரி, இது சம்பந்தமாக சிறு எதிர்ப்பு கூட தெரிவிக்கவே இல்லை, சிறு கண்டனம் கூட தெரிவிக்கவே இல்லை. வழக்கம் போல அம்பேத்கர் இயக்கங்கள் தான், விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த செய்தி என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுவும் இல்லாமல் அது சம்பந்தமான தரவுகள், நிறைய தரவுகள் நம்ம ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கு. நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நீங்களும் செய்தி பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
நேற்றைய தினத்தை என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது ஷார்ட்டாக மட்டும் நான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். நீங்கள் அது சம்மந்தமான டெப்த்தாக போய் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதாவது ஆதி திராவிட மக்களுக்கென்று ஒரு நலக்குழு வந்து இருக்குது, ஆதி திராவிடர் குழுன்னு சொல்லி. அந்த குழுவை கடந்த நான்கு வருடமாக அந்த குழுவை வந்து இயங்கவே இல்லை. அந்த குழுவுக்கு உறுப்பினர்களே போடல, உறுப்பினர்கள் போல பொறுப்பாளர் போல யாரும் போடவே இல்லை. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுல அண்ணா dravida munnetra kalagam அதுக்கான தலைவர் போட்டிருக்காங்க, துணைத் தலைவர் போட்டிருக்காங்க, முப்பத்தாறு உறுப்பினர்கள் போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டு அந்த குழு நல்லா தான் இயங்கிக்கிட்டு வந்திருந்திருக்கு இது நாள் வரைக்கும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்ததற்கு பின்பாக வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அந்த குழு இயங்கவில்லை. ஸோ வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த செயல்பாடுகள், அது ஆதி திராவிட மக்கள் மீதான அந்த செயல்பாடுகள் என்பது ரொம்ப ஒரு தொய்வா இருக்கிற மாதிரி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து பார்த்தோம்னா, திமுக என்ன துரோகம் பண்ணியிருந்தாலும் அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஒதுக்கப்படுகிற தனித்தொகுதி இருக்கு.
ம் ம்
இந்த தனித்தொகுதி வந்து தமிழ்நாட்டில் ஏறக்குறைய வந்து நாற்பத்தாறு தொகுதி தனித்தொகுதி இருக்கு.
ஆமா ம்
இதில் நாற்பத்தி நான்கு பேர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இரண்டு பேர் வந்து பார்த்தோம்னா பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள்.
ஆமா ம் பட்டியல் பழங்குடியினை
ஆமாம், ஏறக்குறைய வந்து நாற்பத்தி ஆறு பேர் வந்து தனி தொகுதியில் நின்று ஜெயிக்கிறாங்க.
ம் ம்
இந்த தனி தொகுதியில வந்து யாருடைய ரெப்ரஸன்டேட்டிவா நிற்கிறாங்க அப்படின்னா, தலித் ரெப்ரஸன்டேட்டிவா தான் அவங்க வந்து எம்எல்ஏல நிற்கிறாங்க நிற்கிறாங்க.
தலித் மக்கள் சார்பாக ஒரு ம்
இப்படித்தான் ரிசர்வேஷனை நம்ம வந்து ஒதுக்கப்படுகிறது.
ம்
இப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டில் நிற்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் ஆதிதிராவிட நலக்குழு வந்து அமைக்கலாம் அப்படின்றத இதுவரைக்கும் கேள்வி கேட்கலாம். இது மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது.
கேட்கல.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிதிராவிட மக்களுக்காகத்தான் அந்த ரெப்ரசன்டேட்டிவே கொடுக்குறான்.
ம் ம்
இந்த ரிசர்வேஷன் அவங்களுக்காக ரிசர்வேஷன் தான்.
ஆ ஆ
அதே மாதிரி தான் எஸ்டி பேசணும் தான்.
ம் அந்த மக்களுக்காக நீங்க பேசணுன்றக்காக தான்.
இப்ப எல்லா பேருமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதியில வந்து நின்று ஜெயிச்சிருப்பாங்க.
ம் ம்.
ஆனா இவங்க யாருடைய ரெப்ரசன்டேட்டிவ்?
ம் ம் ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ். முதல்ல அவங்க அதை புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம்.
dmk ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாதுங்க, ஏடிஎம்கே ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது.
ம் ம்.
அவங்க அந்த எம்எல்ஏ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து dmk ல இருந்து நான் நின்று ஜெயிச்சிருக்கேன், எம்எல்ஏ இருக்கேன்.
ம் ம். ம்.
நீ dmk நின்று எம்எல்ஏ ஜெயிச்சிருந்தா கூட நீ ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவ் தான், அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆ. ம் ம். ம் ம்.
தனித்தொகுதியில் நின்று ஜெயிச்சதுன்னா புரட்சி அம்பேத்கர் வாங்கி கொடுத்த உரிமையில நீ ஜெயிச்சிருக்க. நீ யாருக்கு கரெக்டா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, dmk கரெக்டா இருக்கே இல்லையோ, ஏடிஎம்கே கரெக்டா இருக்கே இல்லையோ, ஆனா மக்கள் கரெக்டா இருக்கணும்.
ம் ம்.
ஏன்?
தலித் சமுதாய மக்கள் கட்டு.
ஆமா, இந்த மக்கள் உரிமையை பேசுறதுக்கு தானே உனக்கு வந்து தனி வாக்காள தனி தொகுதி முறை.
ம் ம்.
இந்த மக்கள் வந்து அடிப்படை தேவையை பத்தி பேசணுங்க. இந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை சட்டமன்றத்துல பேசணுங்க.
ம் ம்.
ஆனா யாருமே பேசுறது கிடையாது.
ஆமாம். ம் ம் ம்.
ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த அதிமுக ஆட்சியில கூட பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு ஆதி திராவிட நல குழுன்னு ஒரு குழுவை உருவாக்கியிருக்காரு, இருந்திருக்கு.
இருந்திருக்கு, நடந்து.
அந்த இருந்திருக்கு.
ம்
அதுல நடைமுறைப்படுத்தினாங்களோ, திட்டங்களை செஞ்சாங்களோ, ஸ்கீ ஸ்கீமை கொண்டு வந்தாங்களோ, அது செகண்டரி.
ம்.
ஆனா ஒரு குழுவை உருவாக்குனாங்கல்ல.
ஆமாம்.
நீ திமுக சமூக நீதி ஆட்சின்னு சொல்றோம், திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றோம், ஏன் ஆதி திராவிட நல குழுவை உருவாக்கல?
ம். பெரியார் மாடல் சொல்கிறோம்.
இதை ஏன் திமுக செய்யல?
ம் ம்.
இது திமுக செய்யலன்னு ஒரு உருவம் இருந்தா கூட இந்த நாற்பத்தாறு எம்எல்ஏ எங்க போனீங்க?
ம். ஆ.
நாற்பத்தாறு எம்எல்ஏ கேள்வி எடுக்கணும்ல. கடந்த ஆட்சியில வந்து இந்த மாதிரி ஒரு குழு இருந்துச்சுங்க.
ம் ம்.
இந்த குழுவின் மூலம் பல்வேறு ஸ்கீம் ஆதிதிராவிட மக்களுக்கு ஃபண்ட் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் கொண்டுட்டு போனதா சொல்றாங்க.
ம் ம்.
அப்ப இது மாதிரி ஒரு குழு வந்து திமுகவுல ஏன் இந்த ஆட்சியில கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாய் திறக்கலங்க.
ம் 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 ம்.
இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான விஷயம்,
அம்பேத்கருக்கே செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் எடுத்துக்கலாம்.
மிகப்பெரிய துரோகம். நாற்பத்தாறு எம்எல்ஏவுமே பட்டியல் சமுதாயத்துக்கு துரோகம் பண்றாங்க, பச்சையா சொல்றேன்.
ம்
ஏன்டா இந்த குழு இருந்திருந்தா திமுக வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை வந்து திருப்பி அனுப்பிச்சிருப்பாங்களா? இது யாருடைய பணம்?
ம் ம். ஐயாயிரத்தி முந்நூற்றி அந்த கோடினா எந்த பணம்?
ஏங்க எஸ்சி எஸ்டி ஃபண்டு வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை வந்து ஆர்டி ஆக்ட்ல போட்டு எடுத்திருக்காங்க திமுக அரசு வந்து, ஆளுகின்ற அரசு வந்து மொத்தமா இதுவரைக்கும் அது திருப்பி அனுப்பிச்ச மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிச்ச பணம் ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி.
இந்த மக்களுக்கு நாங்கள் பயன்படுத்தினப்போ இந்தாங்க மீதம் கொடுத்துட்டாங்க, ஆ ஆ
பயன்படுத்த முடியல. இந்த வேற எதுக்காக பயன்படுத்தமான்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்களே, இந்த நாற்பத்தாறு எம்எல்ஏ களை எடுக்க போனீங்களா, இல்ல மாடு மேய்க்க போனீங்களா, இல்ல வேற என்ன வேலைக்கு போனீங்க?
ஆ ஆ. ம் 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 ம்
சட்டமன்றத்துல உங்களுக்காக சம்பளம் எவ்வளவு தரேன்? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறீங்களா, உனக்கு பென்ஷன் வேற இருக்குதுல்ல, நீ இவ்வளவையும் வாங்கிக்கிட்டு இந்த தனித்துவம் நின்று ஜெயிச்சுட்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த உரிமையில் நின்று ஜெயிச்சுட்டு இந்த மக்களுக்காக பேச, நீ எந்த மக்களுக்கு நீ பேச போற?
ம் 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 ம்.
இப்பயே பேசாட்டி எப்பயா பேச போற?
ம் ம் ம்.
இந்த மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தானே.
ஆமாம் ஆமாம்.
ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியில வந்து இந்த மக்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் செஞ்சுக்கலாமே. எத்தனையோ ஊர்ல வந்து பார்த்தோம்னா சமுதாய கூடம் இல்லைங்க, தலித்துகள் பெரும்பான்மை வாழக்கூடிய இடத்துல வந்து ஒரு பொதுவான ஒரு சமுதாய கூடம் கட்டி அந்த இடத்துல கல்யாணம் நடக்கலாம், அதே மாதிரி காவுத்து நடக்கலாம்.
ம் ம் ம்
எல்லா சமூகத்துக்கும் வந்து பார்த்தோம்னா பொருளாதார வலிமை இருக்கு, அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனா தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு எத்தனை ஊர்ல சமுதாய கூடம் கிடையாது, பொது இடம்.
ம் ம்.
அதே மாதிரி கலை நூலகங்கள் கிடையாது.
நூலகம்
அதே மாதிரி ஆதிதிராவிட கூட பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, விடுதி இருக்குல்ல, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏன் டெவலப் பண்றதுக்கு இந்த ப- பணத்தை செலவு பண்ணிருக்க கூடாது? இதை கூட சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. நீங்க எல்லாம் எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னா தலித் நீ வந்து என்ன பொது தொகுதியில நின்று ஜெயிச்சுட்டு போயிடணும். தனி தொகுதியில நின்று ஜெயிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் நீ அங்க போன. நீ இது வரைக்கும் வாயை திறக்கலாம். ஒரு ஒரு
திமுக இருக்கிறன்ற காரணத்துக்காக அவங்க வந்து பேசாம இருக்கிறாங்களோ ஒருவேளை?
அது நான் தான் சொல்றேன், அவங்க வந்து திமுக எம்எல்ஏ கிடையாதுங்க. நான் இந்த ரிசர்வேஷன்ல வரக்கூடிய எம்எல்ஏ எல்லாமே அவங்க வந்து திமுக எம்எல்ஏ கிடையாது, ஏடிஎம்கே எம்எல்ஏ கிடையாது. அப்படித்தான் பார்க்கணும். அவங்க வந்து இந்த தலித் மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க எப்ப பார்க்க போறான்? இந்த மக்களுடைய பிரதிநிதியா இருந்தா மட்டும்தான் அந்த மக்கள் பிரச்சனை பேச முடியும். நான் ஒரு dmk எம்எல்ஏ இருந்தா பேச முடியுமா? I am not D M K M L A, I am not A D M K M L A. On the other hand நான் வந்து ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவ் எம்எல்ஏ அப்படின்னு நான் நினைக்கணும். அந்த நினைப்பு வந்து இங்க இல்ல.
ம். ஏன் இல்ல அவங்க அந்த மாதிரி ஆட்களுக்குலாம் ஏன் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்க மாட்டேங்குது?
அது பதவி ஆசையா கூட இருக்கலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, நான் தெரு வந்து கொண்டு வந்து வீதியில வச்சிருக்கேன், நிப்பாட்டிருக்கேன், இதை வந்து நீ முன்னாடி இழுத்துட்டு போகாட்டியும் பரவாயில்ல, பின்னாடி இழுத்துட்டு போகாதேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நாற்பத்தாறு எம்எல்ஏ சேர்ந்து என்ன செய்யணும், பின்னாடி இழுத்துட்டு போறாங்க. அப்படிதான் அதை பார்க்க முடியுது. வேற என்ன செய்ய முடியும்? ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடிங்க இது வரைக்கும் வாயே திறக்கல. இந்த நாற்பத்தாறு எம்எல்ஏ ஒரு வெளிநடப்பு கூட பண்ணிருக்கலாம்ல, சட்டமன்றத்துல ஒரு வெளிநடப்பு பண்ணிருக்கலாம்ல, இதை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ங்க. இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட அறிக்கை விடல. ஒரு எம்எல்ஏ கூட வந்து பார்த்தோம்னா சட்டமன்றத்துல பேசல. ஏ- ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை நீங்க திருப்பி அனுப்பிச்சீங்களே, இதை ஏன் இப்படி செய்யணும், இதை இப்படி ஸ்கீம் கொண்டு வாங்கன்னு கூட சொல்றதுக்கு துப்பு இல்ல நாற்பத்தாறு எம்எல்ஏ.
ம். இப்ப இந்த மாதிரி அவங்க மௌனம் காப்பது என்பது இந்த தலித் சமுதாய மக்களுக்கு எவ்வே எந்த விதமான ஒரு ஆபத்துகளை ஏற்படுத்தும்?
எந்த திட்டமும் நடைமுறைப்படுத்த முடியாது. இப்ப எத்தனையோ ஸ்கீம் கொண்டு வர்றாங்க, ஒண்ணும் இல்லைங்க. தாட்கோன்னு ஒரு மூலமா லோன் கொடுக்குறாங்க. அது எத்தனை பேத்துக்கு அந்த தாட்கோ லோன் கொடுத்துருப்பாங்க சொல்ல முடியுமா?
ம், ம்,
ஆ? அது ஃபண்டு தானே. ஆனா அந்த ஃபண்டு போய் எத்தனை ஆயிரம் பேருக்கு போய் சேர்ந்துருக்கு, டெவலப் ஆயிருக்காங்களா? இல்ல. அது வந்து ஒரு தாட்கோன்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான். அது போய் எவ்வளவு கொ- கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லக்கூட முடியாது.
அதுக்கெல்லாம் அந்த ஆதி திராவிட நலக்குழு இருந்துச்சுன்னா ஏன் கண் கண்காணிப்பாங்க?
ஆதி திராவிட நலக்குழுவே நாலு வருஷம் போடாம இருக்கு. அதை பத்தியே வாய் திறக்காத நாற்பத்தாறு எம்எல்ஏ வச்சு என்ன செய்ய முடியும்? இந்த மக்களை பாதுகாக்க முடியும்?
ம், ம், ம்.
நான் கேட்க ரைட்டா தப்பா?
கரெக்ட் தான்.
ஆதி திராவிட நலக்குழு வந்து நீங்க போடல, இந்த குழு வந்து தலைவர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், எம்எல்ஏ இருக்கணும், அமைச்சர் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த என்ன ஃபண்ட் இருக்கோ அந்த ஃபண்டை கொண்டு போய் இந்த மக்கள்கிட்ட சேர்க்கலாம். இந்த மக்கள் வந்து மார்ஜினலைஸ்டு பீப்புளா இருக்கிறான். மார்ஜினலைஸ் செக்ஸ் என்பது வந்து ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன்ல வரக்கூடியது வந்து பெண்களும் மார்ஜினலைஸ் செக்ஸா இருக்கிறாங்க. ஆனா இந்த சமூகம் வந்து மார்ஜினலைஸ் மார்ஜினலைஸ்டா இருக்கானே, இப்ப எப்படி மேல வர்றது? மேல வர்றதுக்கு தானே இவ்வளவு திட்டமா. இங்க வந்து பார்த்தோம்னா கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் வந்து பயங்கரமா இருக்கு. இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்றது?
ம், ம், ம்.
ஸ்கீம் மூலமா தான் ஓவர் கம் பண்ணணும். அப்ப இந்த ஃபண்டெல்லாம் வந்து எப்படியெல்லாம் செலவு செய்யணும், திட்டம் வேணும்ல. ஸ்கீமே இல்லாம என்ன பண்ண முடியும்? மேக்கிங் பாலிசி வேணும்ல. இந்த மேக்கிங் பாலிசிக்கு இந்த நாற்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் வாயே திறக்கலங்க.
எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு என்னன்னா, ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கோடி திருப்பி திருப்பி அனுப்பியதுக்கே வாய் திறக்காத எம்எல்ஏகளை வந்து இந்த மக்கள் வந்து எப்படி வந்து இந்த சாதிய ஒடுக்குமுறையிலையும் சரி, அதே மாதிரி பல்வேறு இன்னலுக்கு ஆளாக்கூடிய மக்களை எப்படி பாதுகாக்க முடியும்?
ம். ம்.
சமூக நீதி தலைவர்கள் கூட இதுக்கான வாய்கள் வாய்ஸ் கொடுக்கல, ரைஸ் பண்ணல.
ம்.
இது வந்து ஒரு ஆபத்தான போக்குன்னு நான் சொல்றேன். இந்த போக்கு வந்து இந்த போக்கெல்லாம் மாறினா மட்டும்தானங்க அட்ராசிட்டி ஒழியும், வன்கொடுமைகள் ஒழியும், இங்க இருக்கக்கூடிய சாதி பிரச்சனை ஒழியும். ஏ இந்த ஃபண்டு மூலமா கூட ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம்ல, பப்ளிக் அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம்ல.
ம், ம். ம்.
இதனால என்னென்ன சட்டங்கள் இருக்கு, என்னென்ன பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றது கூட இந்த பணத்தை செய்யலாம்.
கண்டிப்பா. ம். புர புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து என்னென்ன சட்டத்திட்டங்கள் சொல்லியிருக்காரு, அவர் என்னென்ன பேசியிருக்காரு, பிசி எம்பிசி மக்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத ஒரு புத்தக வடிவில் கூட ரெடி பண்ணி வந்து பொது சமுதாய மக்களையும் கொடுக்கலாம்ல, பிசி எம்பிசி மக்களும் கொடுக்கலாம். கொடுத்து அவங்களே கூட அரசியல் படுத்தலாம்.
இல்ல இல்ல இதுல இந்த இடத்துல வந்து
இல்லை, அந்த ஃபண்டை வச்சு சொல்கிறேன், அந்த மாதிரி ஃபண்டை இந்த மாதிரி வழிமுறைகள் பயன்படுத்தலான்றேன் நான்.
கண்டிப்பா பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே வந்து பார்த்தோம்னா சமூக நீதி அரசுன்னு திமுகவை நம்ம சொல்றோம், அதிமுகவை சொல்றோம், எல்லாமே தி திராவிட கழகம் தான் ஆட்சி, dravida munnetra kalagam ஆட்சி செய்யுது, அதிமுக ஆட்சி செய்யுது.
ம். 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 திராவிடம் தான். ஆ. ம்.
ஆனா ஆந்திராவுக்கு நீங்க போய் பாருங்க, தெலுங்கானாவுக்கு போய் பாருங்க, எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் union O B C S C S T employees union தான் அங்கே இருக்கு.
ம். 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 ம்.
அம்பேத்கர் படம் தான் இருக்கும். எல்லா அரசு நிறுவனங்களையும் அம்பேத்கர் படம் தான் இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி ஒரு யூனியனா இருப்பான், ஓபிசி ஒரு யூனியனா இருப்பான்.
ம்.
இது திமுக திராவிட கட்சிகள் ஆளுகின்ற அரசுங்க.
ம்.
சமூக நீதி ஆளுகின்ற அரசுல வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி ஒரு எம்ப்ளாயிஸ் யூனியனே மெர்ஜா விட மாட்டான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்ப அம்பேத்கரை வந்து என்ன பண்ண அப்படின்னா டீ ப்ரமோட் பண்ற வேலை தான் இங்க தமிழ்நாட்டில் நடக்குது.
ம். ம். சாதிக்கான தலைவர்ன்ற மாதிரி தனித்துவப்படுத்துறது.
ஆமா, மற்ற ஸ்டேட்ல இல்லை இல்லைங்க. நான் நேற்று பெங்களூர்ல பார்த்து நானே அற மிரண்டு போயிட்டேன்.
ம்.
ஏன்னா பெங்களூர்ல ரெண்டு ஓபிசி சார்ந்தவங்களும் எஸ்சி எஸ்டி சார்ந்தவங்களும் யூனிட்டி அம்பேத்கர் படத்தை வச்சு ஒர்க் பண்றான். அதே மாதிரி வந்து பொதுவான இடத்துல நான் சொல்றது அரசு அலுவலகங்கள்ல இது பண்றாங்க.
ம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் முதலமைச்சருடைய அலுவலகத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இல்லை.
இதெல்லாம் என்ன சொல்றது? இங்க அனந்தபுரம்னு ஒரு ஊருக்கு போனேங்க, அங்க பார்த்தா அம்பேத்கர் படம் தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு.
ம். ம்.
அந்த இதுல வந்து அவங்க அந்த ஆபீஸ்க்குள்ளார எல்லா சமூகமும் அங்க வந்து O B C S C S T employees union இருக்குங்க.
ம். ம்.
இங்க வந்து அம்பேத்கர் வந்து தனியா எஸ்சி எஸ்டிக்கான ஒரு மாதிரியும் ஓபிசிக்கு வேற ஒரு மாதிரின்றத வந்து பிரிச்சு திமுக காமிச்சிருக்கு.
ம். ம்.
இது வந்து ஆபத்தான போக்கு.
ம்.
இந்த நாற்பத்தாறு எம்எல்ஏ நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தயவு செய்து நீ அடுத்து எம்எல்ஏ ஆகுறியா ஆக மாட்டியா அதெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனா ஒரு முறை நீ இப்ப எம்எல்ஏ தானே இருக்கிற, இந்த மக்களுடைய பிரதிநிதி தானே, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி.
ம். ம். ம்.
அவங்க வந்து அவங்க வந்து பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி அப்படின்றத அவங்க வந்து உணர்ந்தா மட்டும்தான் இதுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மணிமண்டபம் கட்டுவதையும், அதுக்கடுத்து பார்த்தோம்னா சிலை வைப்பதையும், அதுக்கடுத்து பல்வேறு மணிமண்டபம் கட்டுவதே சாதனை நினைக்கிறேன்.
ம்.
இது சாதனை இல்லை.
ம்.
ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை நம்மளுடைய பணம்ங்க, தலித் மக்களுடைய பணம்ங்க, பழங்குடியின சமூகத்துடைய பணம்ங்க.
ம்.
இந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்சுன்னா ஏன் வாய் திறக்கல? நீ எதுக்காக எம்எல்ஏ பதவி இருக்கணும்?
ம்.
இது பெரிய சாபக்கேடு தானே.
ம்.
இந்த சாபக்கேடு எப்ப மாறும்னு தெரியல.
ம்.
அதை மாறும்னு நானும் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து இதை படிக்க படிக்க வேதனை தாங்க வந்துகிட்டு இருக்கு.
சரிங்க தோழர், சரி தோழர். மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக உங்களுடைய வேதனைகள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க.
பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நிறையா போதாமைகள் இருக்குது. அது உள்ளபடியே சொல்லி தான் ஆகணும். அதை வந்து போதாமைகளை அவங்க சரி செஞ்சுக்கின்றதுக்காக தான் இதெல்லாம் பதிவு பண்ணுறமே ஒழிய மற்றபடி அந்த கட்சி மேல் நமக்கு காழ்ப்புணர்ச்சிகள்லாம் கிடையாது, சரிங்களா? ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பல்வேறு வகையான போதாமைகள் இருக்குது. அந்த போதாமைகளை அவங்க சரி செய்து கொள்ளவில்லை என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாமெல்லாம் சொல்லிக்கிருக்க மாதிரி பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம் இல்லையா, அது வந்துவிடுவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகம் இருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ dravida munnetra kalagam இந்த போதாமைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். முடிஞ்சால் ஒன்றும் கிடையாது, இன்னும் ஒரு வருஷம் கூட இருக்குது. இந்த ஆதி திராவிட நலக்குழு வந்து உருவாக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு சிறு வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.